இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. லங்காதீப பத்திரிகையில் தேசபந்து கமிட்டுவ என்பதான செய்தி, அதாவது சாட்சி கருவன்கே பிரகாஷ் துலஹாக்கு நீதிபதி என்ன போலீஸ் பத்திட்ட என்பதான செய்தி. தேசபந்துக்கு எதிரான விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிற நிலையில் அவருக்கு எதிரான பன்னிரண்டு சாட்சியங்கள் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாக, அதாவது சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஊடாக போலீசுக்கு வழங்கப்பட்டிருப்பதான செய்தியாகவே இது இவ்வாறு தரப்படுகிறது. இதே நேரத்தில் அவருடைய வழக்கு விசாரணை போது தேசபந்து எப்படிப்பட்டவர் என்பது தொடர்பிலான விடயங்களும் காணப்படுகின்றன. எனவே அவர் குறித்தான விசாரணை நாடாளுமன்றத்தில் இப்போது இடம்பெற்று வருகிறது. எனவே உயர்நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையிலான குழுவின் முன்னிலையில் தான் நேற்று ஆஜராகிய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கும் சட்டம் அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி திலீப் பீரிசுக்கும் இடையில் கடும் தர்க்கம் நிலவி இருக்கிறது. எனவே தேசபந்து தென்னக்கோன் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவும் அச்சமடையக்கூடிய ஒரு நபர் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவர் குறிப்பிடுவதில் நியாயமான காரணங்கள் இருக்கலாம் என என்பது முக்கியமானது. எனவே மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலான ஜனாதிபதி திலீப் பீரிஸ் தான் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னக்கோன், இவர் என்னை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த குழுவிலும் மாத்திரை நீதிவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முடியும் என்று குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதிவாதியான தேசபந்து தென்னக்கோன் மாத்திரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருந்ததாக சட்டம் அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப் பீரிஸ் குற்றச்சாட்டை முன்வைத்த போது இதற்கு பதிலளித்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சார்பில் குழுவில் முன்னிலையான சட்டத்தரணி சஞ்சய் விக்ரமசிங்கே இந்த குற்றச்சாட்டை தாம் நிராகரிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பதவிக்கான அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் அவரது துர்நடத்தை ஆகிய காரணிகளை உள்ளடக்கிய வகையில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்து விதப்புரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு குழு நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடியிருந்தது. குழுவின் தலைவர் உயர்நீதிமன்ற நீதியரசர் பி பி சுரசேன, நீதியரசர் ஓய்வு நிலை என் பி இத்தவல, தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக் ஆகியோர் தலைமையில் இந்த குழு கூடியிருக்கிறது. இதன்போது மாத்திர வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்குரிய முப்பத்தொரு சாட்சியாளர்களில் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு வரையான சாட்சியங்களை குழுவுக்கும் மற்றும் பிரதிவாதியான போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் தரப்புக்கும் வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப் பீரிஸ் மேற்கொண்டிருந்தார். கடந்த அமர்வின் போது தான் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை ஊடகம் ஒன்று தெளிவுபடுத்தி செய்தி வெளியிட்டுள்ளது. இதனூடாக தனக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் முரண்பாட்டை தோற்றுவிக்க ஒரு தரப்பு முயற்சிப்பதாகவும் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டிருக்கிறார். தடுப்பு காவல் உள்ள ஹரக்கட்டாவுடன் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு கொண்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தியினால் தனது உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் போலீஸ் மா அதிபர் குழுவில் வலியுறுத்தியிருக்கிறார். இதன்போது கருத்து தெரிவித்த நீதியரசர் பி பி சுரசேன பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து குழுவினால் அறிவிக்க முடியாது என்றும் குழுவின் செயற்பாடுகளை அறிக்கையிடும் ஊடகங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று ஊடகங்களிடம் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் பிரதிவாதியான தேசபந்து தென்னக்கோனுக்கும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப் பீரிசுக்கும் இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டது. போலீஸ் மாதிபரை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி என்று குறிப்பிடுவதால் அவருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம இதன்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி சட்டத்தரணி இவர் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவையும் அச்சமடைய செய்வார் என்று கடுமையாக சாடியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இவர் என்னை மிகவும் கீழ்த்தனமான முறையில் இந்த குழுவிலும் மாத்திரை நீதிவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முன்றி குறிப்பிட முடியும் என்று வாதிட்டிருக்கிறார். எனவே முன்வைக்கப்படும் அனைத்து குற்றங்களையும் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை, ஒழுக்கமான முறையில் குழுவில் நடந்து கொள்ளுமாறு குழுவின் தலைவர் நீதியரசர் பி பி சூரசேன இதன் போது வலியுறுத்தியிருக்கிறார். இதன்போது தனது கருத்தை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப் பீரிஸ் ஒரு சில சாட்சியங்களை பிரதிவாதி தரப்புக்கு வழங்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இருதரப்பின் கருத்துக்களையும் ஆராய்ந்த சிறப்பு குழு பிரதிவாதி தரப்புக்கு ஒரு சில சாட்சியங்களை பரிசீலனை செய்வதற்கு அவற்றை வழங்குமாறு அறிவுறுத்தியிருந்தது என்பதும் இங்கே நாங்கள் அவதானிக்கிறோம்.